Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
இரட்டை கொலையால் பிள்ளைகளை இழந்த குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அமைச்சர் மெய்யநாதன் தன் சொந்த நிதியில் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கி ஆறுதல் கூறினார். அதனையடுத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த குடும்பத்தினரிடம் தயவுதாட்சணையின்றி முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்றார். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் சரகம் முட்டம் கிராமத்தில் கடந்த பதினான்காம் தேதி இளைஞர்கள் இன்ஜினியரிங் பயிலும் மாணவன் பேச்சாவடியைச் சேர்ந்த ஹரிசக்தி மற்றும் முட்டத்தைச் சேர்ந்த ஹரிஸ் ஆகியோரை சாராய வியாபாரிகள் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சாராய வியாபாரிகள் கைது செய்யப்பட்டனர். முனுசாமி மகன்கள் தங்கதுரை, மூவேந்தன், மருமகன் ராஜ்குமார், முனுசாமியின் மனைவி மஞ்சுளா ஆகிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட ஹரிஷ், ஹரிசக்தி குடும்பத்தினரை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். முட்டம் கிராமத்தில் ஹரிசக்தி குடும்பத்தினரை சந்தித்த போது ஹரிஸ் தாயார் அமைச்சர் காலில் விழுந்து கதறி அழுதார். தொடர்ந்து அவர் மயங்கி விழுந்தார். பின்னர் சுயநினைவு வந்தவுடன் குடும்பத்தினரிடம் அமைச்சர் மெய்யநாதன் தன் சொந்த நிதியில் ஐம்பது ஆயிரம் ரூபாய் நிதி வழங்கினார். எங்களுக்கு பணம் தேவையில்லை, அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். தமிழக முதலமைச்சர் தயவுதாட்சணமின்றி நடவடிக்கை எடுப்பார். இந்த கொலையில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் விசாரணையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேச்சாவடியில் உள்ள ஹரிசக்தியின் குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இதில் எம்பி சுதா, எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், ராஜகுமார் மற்றும் திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.